அதான் சொல்லியாச்சு, சொன்னதே திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து சொல்லு. அதுதான் பைப் போட்டு தண்ணி வர சொல்லி ஏற்பாடு பண்றாங்க.
ஐயா, அதுதான் அந்த அது பாதி தூரம் பாதி தூரத்தில் தான் ஐயா இருக்கு.
ம், சரி, அதான் வரும்.
மீதி பாதி தூரத்துக்கு எஸ்டிமேட் இன்னும் கொடுக்கல ஐயா.
சரி, உங்க அதான் துணை மேயரை விட்டு இதெல்லாம் எழுதி கிராம மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி.
இப்போ அது கம்ப்ளீட் பண்ணாதான் தண்ணி.
விழுப்புரம் மாவட்டம் கெடார் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் பொன்முடியிடம் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக குடிநீர் பிரச்சனை இருப்பதாக இளைஞர் ஒருவர் கூறியதற்கு ஆத்திரமடைந்த அமைச்சர் பொன்முடி அதான் சொல்லியாச்சே, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லாதே என மிரட்டும் துணியில் பேசியுள்ளார். மேலும் அந்த இளைஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் கடுப்பான அமைச்சர் பொன்முடி நான் வேணா கிராம மக்களிடம் கையெழுத்து வாங்கி கொடுக்கவா என தெனாவட்டாக பதிலளித்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக மக்கள் பிரதிநிதியாக இருந்து கொண்டு மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு இது போன்ற ஆணவமாக பதிலளித்தால் மக்கள் காரித்துப்பார்கள் என்ற அச்சம் கூட திமுக அமைச்சர்களுக்கு இல்லை என்றும், இது போன்ற ஆணவமாக பேசுவது திமுக அமைச்சர்களின் டிஎன்ஏவில் கலந்துள்ள கேடுகட்ட அரசியல் கலாச்சாரம் என இணையவாசிகள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் அமைச்சர் பொன்முடி இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசியில் பயணிப்பதாக இழிவுபடுத்தியும் குறைகளை சுட்டிக்காட்டும் பெண்களிடம் எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டே என வாக்களித்த பெண்களை ஒருமையில் மிரட்டும் துணியில் பேசி வருவதும் கவனிக்கத்தக்கது. மேலும் ஆட்சியை பிடிப்பதற்காக திமுக அமைச்சர்கள் பொதுமக்களின் கால்களில் விழுந்து ஆட்சியை பிடித்துவிட்டு தற்போது வாக்களித்த மக்களை தரக்குறைவாக பேசி வருவதும் கவனிக்கத்தக்கது.